பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சிலாகிச்சு பாராட்டி இருக்கிறாரு மூத்த செய்தியாளரும் பத்திரிகையாளருமான திரு டி வி சோமு அவர்கள். பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் அவங்க பயில் அமர்கார். எம்ஜிஆர் பிறந்த தினம் அன்று அதிமுக சார்பாக சில வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதியாக முன்கூட்டியே சிலவற்றை மட்டும் சொன்னாங்க. அதுல முக்கியமானதுதான் பெண்களைப் போலவே ஆண்களுக்கும் நகர பேருந்தில் இலவச பயணம் என்பது. இது தமிழக வாக்காளர்களிடம் மக்களிடம் பெருத்த வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இதை இன்னொன்று குறிப்பிடும்படியானது ஒண்ணு என்னன்னா, இது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வாக்குறுதியில பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த வாக்குறுதியில ஒன்று. அதைத்தான் முன்னிலைப்படுத்தி மூத்த பத்திரிகையாளர் திரு டி வி சோமு அவர்கள் அன்றைக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது, அவர் இன்றைக்கு கூட்டணி அமைத்து செய்து காட்டப் போகிறார் என்று பாராட்டியிருக்கிறார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல நகர பேருந்துகளை இலவசமாக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னன்னா, அது போக்குவரத்து நெரிசலை குறைக்கும். எப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லியிருந்தார். இப்ப பத்து வருஷத்துல எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அது போக்குவரத்து நெரிசலை குறைக்கும். இன்னொன்னு, காற்று மாசடைவதை தடுக்கும், பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவி அடையும், சாலை மேம்பாட்டுக்கு உதவி உதவியாக இருக்கும். இன்னும் பல்வேறு காரணங்களை அவர் அடுக்கிக்கிட்டே இருந்தார். இது இலவசம் என்பதை தாண்டி இது சமூக பொருளாதார முன்னேற்றத்துல ஒரு பங்களிக்கும். இன்னும் ஒண்ணு, பசுமை பாதுகாக்கக்கூடிய பணியில ஒரு முதன்மை பணியாக இருக்கும் என்பதுதான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பார்வையாக இருந்தது. அதை சுட்டிக்காட்டித்தான் மூத்த பத்திரிகையாளர் டி வி சோமு அவர்கள் இந்த நான்கு வாக்குறுதியிலே மிக முக்கியமான வாக்குறுதி இந்த இலவச பேருந்து திட்டம் தான். பெண்களைப் போலவே ஆண்களுக்கும் இந்த இலவச பேருந்து சேவை அவசியமான ஒண்ணு. பெண்களை தாண்டி ஆண்கள் பேருந்து சேவையை அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவங்க. காலையில ஒரு வேளை மாலையில ஒரு வேளை மட்டுமே போறதா இருக்கும். அவன் ஒரு டூ வீலர் வாங்கி அந்த டூ வீலருக்கு டியூ கட்டி அந்த டூ வீலருக்கு பெட்ரோல் போட்டு நான் ஆயிரத்தி எட்டு வாகன நெருக்கடிக்குள்ளார போயிட்டு வரணும். இந்த இதுவே வந்து தனி மனித பொருளாதாரத்துல பெரும் பங்காற்றிட்டு இருந்துச்சு. அது இன்னைக்கு குறையும். அது மட்டும் இல்லாம சென்னை போன்ற பெருநகரங்கள்ல பெரிய அளவிலான வாகன நெருக்கடி இருந்துச்சு. அந்த வாகன நெருக்கத்தை ஃபுல்லாவே இது குறைக்கும், நிச்சயமா குறைக்கும். பெரிய அளவு விபத்துக்களையுமே தடுக்கும் இந்த பொது போக்குவரத்து. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, மூவாயிரத்தி ஐநூறு பேருந்து சென்னை மாநகரத்துக்குள்ள மூவாயிரத்தி ஐநூறு பேருந்து இருக்கு, அதே பத்தாயிரம் பேருந்தாக அதிகப்படுத்தி பொது போக்குவரத்தை அமல்படுத்தணும்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு இது உகந்த திட்டமா இருக்குன்னு மூத்த பத்திரிகையாளர் டி வி சோமு அவர்கள் பாராட்டியிருக்கிறாங்க. இது உள்ளபடியாகவே வரவேற்கப்பட வேண்டிய திட்டம் தான். இன்னொன்னு, அதிமுக கூட்டணிக்குடைய வெற்றிக்கு இது ஒரு முக்கிய பங்களிக்கக்கூடிய திட்டம்னு கருதப்படுது.